முஸ்லிம்களின் 5 கடமைகளில் ஒன்றுதான் ரமலான் நோன்பு. இந்த விரதத்தை ஒரு மாத காலம் வரை இவர்கள் கடைபிடிக்கிறார்கள். அதிகாலை முதல் சாயங்காலம் வரை உணவு உண்ணாமல் கடுமையாக விரதம் இருந்து தங்கள் கடவுளை வழிபடுகிறார்கள் முஸ்லிம்கள். விரதமெல்லாம் முடிந்த பிறகு தங்களது சொந்த பந்தங்களை அழைத்து விருந்து கொடுப்பார்கள். முஸ்லிம் என்ற உடனே நமக்கு நினைவு வருவது பிரியாணி மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் பல வகையான ரெசிபிகள் செய்வார்கள். அதில் மிகவும் முக்கியமானது நோன்பு கஞ்சி. தங்களது உணவுகளை அண்டை வீட்டில் இருப்பவர்களிடம் கொடுத்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வார்கள். சிக்கன், மட்டன், முட்டை, மீன், இறால் என அனைத்து வகையான இறைச்சிகளும் இடம்பெறும். இதுல ரொம்ப ஸ்பெஷலானது கோலா உருண்டை, சிக்கன் குரைட்டுகள், ஹலீம், சீக் கபாப், டமி, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி மற்றும் ஹைதராபாத் பிரியாணி. ஆட்டு லிவர்ல பெப்பர் போட்டு இவங்க செய்யற சிக்கன் மக்ரோனி, கறிவேப்பிலை சிக்கன் கறி இதெல்லாம் அப்படியே பார்க்கும் போதே ரொம்ப அசத்தலாவே இருக்கும். இறாலை வச்சு பொரியல், மீன் குழம்பு கண்டிப்பா இடம்பெறும். அது மட்டும் இல்லாம உடலுக்கு எனர்ஜி தர மாதிரி பழங்களை வைத்து பல டிஷ் செய்வாங்க. நட்ஸை வைத்து ஐஸ்கிரீம், மாம்பழ ஐஸ்கிரீம் ஷேக். உங்களுக்கு எந்த வகையான உணவு பிடிக்குங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அனைவருக்கும் இனிய ரமலான் பண்டிகை நல்வாழ்த்துக்கள்.